வந்து பாருங்க. யோ, நான் தான் திறப்பேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், உன்ற பேர் என்னன்னு சொல்லவே இல்லை.
சொல்லும் போது எனக்கு வெக்கமா வருது.
எப்படி
என்னோட பேரு
ரொம்ப நெளியா சுளுக்கிக்கும், அது உங்களுக்கு தெரியும்.
ஜலஜலா குஜலாம்பா.
குஜலாம் பாவா.
குலுங்கவே இல்லை.
ஏன் திறக்கிற? குலுங்கு முன்னாடி வா.
சரி, வடையெடு வடையெடு.
பாரியா என்னோட வாடை
அடியில் இருக்கிற வடை காமிக்க மாட்டியா?
ஒரு ஓட்ட வடையா தந்துடுவேன்.
கீழே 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 வாடா, கீழே வாடா.
அதைத்தானாயா? ஆ, அதான் பெருசா ஒன்று தாக்குதா?
ஆமாயா.
இங்கே
யோ, காசு கொடுத்துட்டு வாங்கு.
ஏன் வடைக்காரி வடை என்னமோ பெருசுன்னு சொன்னா
சரி பிடி பிடி. யோ, காசு கொடுக்கியா?
காசு என் ஹோட்டலில் வடை
காசு
காசு
இல்ல
காசு.
என்னது இல்லையா?
இல்ல.
ஏய்யா, இல்லாம தான் ரெண்டு பேரும் லொல்லு பேசுங்க லொல்லு.
வடைக்காரி, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது.
என்ன சொல்லு?
பண்டமாற்று முறை மாதிரி ஒரு முறை.
என்ன முறை?
பண்டமாற்று முறை.
அது எங்கிட்டயும்
வடை எனக்கு கிளந்து விட்டா
யோ சொல்லுங்க ஒழுங்கா.
உன் வடைக்கு பதிலாக எங்ககிட்ட ஆளுக்கு ஒன்று இருக்குது.
என்னது?
என்னடா இருக்குது? ஆ, எங்க வீட்டையும் ஒன்று இருக்குது.
யோ என்னையா ஒழுங்கா பேசுங்க, இல்ல நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
ஏ வடைக்காரி, ஆளுக்கு ஒரு எங்கிட்ட ஆளுக்கு ஒரு பழம் இருக்குன்னு சொன்னேன். அதுக்குள்ள நான் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறா.
பழமா? சரி சரி, எடுத்துக்காட்டு பார்க்கலாம்.
நான் எடுக்கிறேன்டா.
எடுறா.
ஏ மேலே திரும்ப ஆம்பளைன்னு பார்க்காம கீழே குஞ்சு பார்க்குறியா?
நான் ஹெல்ப் பண்ணிட்டா,
யோ
ஏழா 60 உனக்குலாம்.
யோ, பழம் தானே எடுக்கிற, வேற ஏதாவது எடுக்கிறியா?
நான் ஹெல்ப் பண்ணிட்டாடா.
இல்லடா இல்லடா, டே கசங்கடா. வடகால் வடை.
போடு கீழே போ. நான் என் பழத்தை எடுக்கிறேன்.
யோ நவரியா, அவனாச்சும் எடுக்க பார்க்கலாம்.
ஏய் ஏன் அப்படி போறா?
யோயோ அதை விடு. ஆமாயா, ஏன் வடை பெருசா இருக்குது, உன் பழம் சின்னது, அது நசிங்கி இருக்குது, எப்படியா ஒத்து வரும்?
பாலத்தை பார்த்து பழத்தை பார்த்து அதோட சைஸை பார்த்து குறவா மட்டும் எடை போட்டுறாத.
வடகாரி மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசு எங்களுது.
Super super.
சரியா விடுங்க, ஏதோ ஒரு இளவு காசு ஒண்ணுனாலும் எடியா கையில எடு, கையில எடு. இந்த கண்ட்ரோலாம் நான் தொட மாட்டேன், இதை நான் கொண்டு போய் நாய்க்கு போடுறேன். வை.
வேணா வேற பழம் தட்டா?
வேண்டாம்.
நல்லா இருக்குது.
ஏன் ரீல் விடாதா, வீட்டில் வச்சு அழகு பாப்பாடாவ.
சரி எடு. இதான் கொஞ்சம் பெருசா இருக்கு, வை.
கையில் வாங்கி, கையில் வாங்கி.
வெய்யா. இல்ல வை வை இதுலையா அது வச்சுடு. யோ ஏதோ காசு இல்லைன்னு விடுறேன். ஏய்யா நீங்களே காசு இல்லாம எதுக்கே இருக்கீங்க? நீங்களும் உங்க மோர கட்டியும். ஏய்யா காட்டுல மேய்துல இந்த மோரங்க இங்கே மேயுது.
ஏய் சிக்கு, ஒரு வடை தான் இருக்குது. நான் தான் பழத்தை கொடுத்தேன், அதனால வடை எனக்கு தான் சொந்தம்.
நான் தான் காஞ்சி போய்க்கிறேன், அந்த வாடை எனக்கு.
ஏய் எனக்கு தான்.
ஏய்
ஏய் டேய், சரி விடு விடு. ஒரு வடைக்கோசரம் நாம் சண்டை போட வேணாம். இது எப்படி இருக்குன்னு வச்சுக்க, புறாவுக்கு போறா வடிவேல் சொல்ற காமெடி மாதிரி இருக்குது.
சரி சொல்லு. போடா போடா,
இந்த வடைய நீயே வச்சுக்கோ. அது சரி, நல்லா ஜல ஜல கும்முன்னு இருக்குது.
வேண்டாம். ஆ
நம்ம அப்பங்கண்ணில் படாமல் இருக்கிறா ஒன்று, இவளை நாம் ரெண்டு பேரும் வச்சுக்கிறோம், இல்லை நம்ம அப்பா வச்சுக்குவோம்.
ஏ நான் பார்த்துக்கிறேன்டா அவளை, போலாம்.
ஓ வாங்க வாங்க, பெரியவங்களா வீடு தேடி வந்திருக்கீங்க. கையும் ஓடல காலும் ஓடல. டே முருகா, போய் போய் சேர் எடுத்துட்டு வா. போச்சு சேர் சேர் போய் எடுத்து சேர் எடுத்துட்டு வா.
முருகா.
பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல. சேர்லாம் ஒன்றும் வேணாம்.
சரிங்க. முருகா முருகா முருகா, என்ன முருகா நல்லா இருக்கியா இருக்கு? தனக்கோடி வீட்டில் தான் வேலை செய்வியாட்டு இருக்குது.
நல்லா இருக்கீங்க? ஆமாங்க ஐயா, ஐயா வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு நல்லா இருக்கேங்க ஐயா.
என்னங்க நீங்களும் நின்றுட்டே இருக்கிறீங்க? முருகனை சேர் கொண்டு வந்து போட சொல்லலாம்ல. ஏன் வந்ததுனால கையோட கால் ஒல்லியாட்டு இருக்குது.
என்னங்க பரவாயில்ல விடுங்க, நின்றுட்டு பேசுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, பேசுங்க.
சரிப்பா, என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டிட்டு போகலான்ட்டு உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். அதை பற்றி உன் பையனை கூப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் பேசிக்கலாம், என்ன ஏதுன்ட்டு விவரமா. அப்படியே உன் பொண்ணையும் கொஞ்சம் வர சொல்லு, நாங்கள் இன்னும் பார்த்ததே இல்லை.
முருகா அப்படியே சூர்யா வர சொல்லுப்பா. அப்படியே குஜலாம்பாட்டு சொல்லி பொண்ணையும் கூப்பிட்டு வர சொல்லு.
அடடே, வாங்க ஐயா, வாங்கம்மா. அசோக், எப்படி இருக்கீங்க? என்ன இவ்வளோ தூரம்?
தம்பி, என் பையனுக்கு உன் பொண்ணை உங்கள் தங்கச்சியை கேட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். நீ சம்மதம் சொன்னால் என்ன ஏதுன்னு மற்றபடிலாம் பேசிக்கலாம்.
ஏங்க, என் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு மருமகள் ஆகிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க. ஏன் சூர்யா, நான் சொல்கிறது சரிதானே?
அப்பா, நீங்கள் சொன்னால் சரிங்கப்பா.
அப்புறம் என்னங்க?
நம்மளே பேசிட்டு இருந்தா எப்படிங்க? பொண்ணை கூட்டிட்டு வாங்க பார்க்கலாம்.
முத்தம்மா, ஏமா முத்தம்மா, அட குஜிலாம்பா வாமா, பொண்ணை கூட்டிடுவாமா. பெரியவங்க கால் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்காமா.
நல்லா இருமா.
நல்லா இருமா.
என் வீட்டுக்கு மருமகளை வந்து எங்களுக்கு வேலை வேலை கஞ்சி காய்ச்சி ஊற்றுனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏ சந்திரா, பொண்ணு எப்படி லட்சணமாக இருக்காளா?
பொண்ணு மகாலட்சுமி ரொம்ப லட்சணமா இருக்காங்க.
அம்மா அது மட்டும் இல்லைம்மா, எங்க அம்மா குளிச்சுட்டு சாமி பூஜையில போய் சாமி பாட்டு பண்ணா ஊர்ல இருக்கிற எல்லா சாமியும் வீட்டுக்குள்ள வரும். அது தெரியுங்களா?
ஆடா, அப்படின்னா கடவுளை தேடி கோயிலுக்கு போகவே வேண்டியதில்லைன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? பரவாயில்லையே.
சரிங்க, அப்போ மற்ற விஷயத்தை பத்தி பேசிக்கலாங்களா? ஏன்னா இந்த சம்மந்திக்குள்ள விரிசல் ஏற்படக்கூடாது பாத்தீங்களா, அதுக்காகத்தான்.
ஆமாம் மாமா, அதான் ஃபஸ்ட்டு நல்லா பேசி முடிங்க. இல்லைன்னா வாழ போகிற பொண்ணுங்க வீட்டில் சந்தோஷம் இருக்காது. அப்படி ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா பொண்ணு வாழ வெட்டி ஆகிற நிலைமை கூட வரலாம்.
அடச்சே, என்னங்க பொண்ணு பார்க்க வந்தப்பயே பொண்ணு வாழா வெட்டி பிரிஞ்சிருவா. ஒரு நல்ல வார்த்தை பேசுங்க.
இல்லை தம்பி, எதையும் ஒரு எச்சரிக்கை பண்ணுறதுக்காக தான் சொல்கிறது. என்ன இருந்தாலும் இடையில ஒரு தப்பு நடந்துடக்கூடாது இல்லை, அதுக்காக தான் சொல்கிறது. ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதப்பா. என்ன?
சரிங்க, நீங்கள் சொல்லுங்கள். ஏதோ என் சக்திக்கு தகுந்த மாதிரி நான் செய்கிறேன். அதே மாதிரி உங்கள் தகுதிக்கு என் தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கேளுங்க.
இங்க பாருங்க, நாங்க ஒன்றும் பெருசா கேட்க போறதில்ல. ஜட்ஜு வீட்டுல பொண்ணை கட்டி கொடுத்து 2.5 கிலோ தங்கம் போடுறேன்னு சொன்னாங்க. எங்க பையன் உங்க பொண்ணு மேல ஆசைப்பட்டான் பாருங்க, அதனால நீங்க ஒரு 2 கிலோ தங்கம் போட்டீங்கன்னா போதும்.
ஏன்னா உங்க பொண்ணு மேல எங்க பையன் ஆசைப்பட்டுட்டான், அதனாலதாங்க. அப்புறம் அவங்க சின்னதா ஒரு 18 பவுன்ல சங்கிலியும் மாருதி காரும் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. நாங்க அவ்வளவு ஆசைப்படலைங்க. ஏன்னா எங்க பையன் உங்க பொண்ணை தொட்டுட்டான், அதனால ஒரு 15 பவுனுக்கு சங்கிலியும் ஒரு டொயோட்டா காரும் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதுங்க. என்னம்மா என்ன அப்படி பாக்குற? இங்க பாரு, என் பையன் உன்ன தொட்டுட்டான், நீயும் அவன் மேல ஆசைப்பட்டுட்ட, அதனாலதாம்மா கேக்குற. இதை எனக்கா கேட்டுட்டு இருக்க? எல்லாம் உனக்காகத்தான் கேக்குற. நல்லா கவனமா கேட்டுக்கமா, இதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வர்ற பொண்ணே நீதான். அப்புறம் என்ன எதுல விட்ட? ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு பொறுமானமான வெள்ளி பாத்திரமா வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும். அப்புறம் இந்த சாப்பாடு செலவு, மன செலவு இதெல்லாம் நீங்க தான் செய்யணும்னு எங்க பையன் கண்டிப்பா சொல்லிட்டாங்க. ஏன்னா எங்க பையன் உங்க பொண்ணு மேல ஆசைப்பட்டா பாருங்க, உங்க பொண்ணு எங்க பையன் மேல ஆசைப்பட்டுட்டா பாருங்க, அதனாலதான். அப்புறம் இந்த மாலை, இந்த கல்யாண செலவு இதெல்லாம், குறிப்பா இந்த துணிமணி கொஞ்சம் ஆடம்பரமா இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா எங்க பையன் உங்க பொண்ணை தொட்டுட்டான், அதனால உங்க பொண்ணு கேட்டுட்டான், அதனாலதான்.
போது நிறுத்துங்க. என்ன விட்டா மேல மேல கேட்டுட்டே போறீங்க? நான் உங்க பையன் மேல ஆசைப்பட்டது உண்மைதான், அதுக்காக கெட்டு போயிட்டேன்னு ஒன்றும் சொல்லாதீங்க. உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி யார் சீர் செலுத்தி செய்யறாங்களோ, வரதட்சணை கொடுக்குறாங்களோ அங்க பொண்ணு உங்க பையனுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. மொத மரியாதையா வெளியே போங்க.
அப்படி போடுங்கம்மா, நல்லா உரைக்கட்டும்.
டேய் போடா. பிரியா, நீ பேசாம இருக்க மாட்ட. அம்மா நீங்க கொஞ்சம் உட்காருங்கம்மா, நம்ம பேசிப்போம்.
சூர்யா கொஞ்சம் உள்ள வரையாப்பா.
அப்பா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். அப்பா, அவள் ஆசைப்பட்டவளுக்கே அவளை கல்யாணம் பண்ணி வச்சாதான்பா நாமளும் சந்தோஷமா இருக்க முடியும், அவளும் சந்தோஷமா இருக்க முடியும். அதுக்காக என்ன விலை கொடுத்து வேணாலும் அவளை நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்பா.
அண்ணா
நீ பேசாம இருமா, நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் சூர்யா, நம்ம நிலைமையை கொஞ்சம் நினச்சி பார்க்கலாம் இல்லை?
அப்பா, நம்ம என்னப்பா நிலமை, நம்ம கை கால் நல்லா இருக்கப்பவே அவளை நம்ம கல்யாணம் பண்ணி வச்சாதான்பா நல்லா இருப்பா.
சரி சூர்யா, ஏதோ நம்ம பொண்ணு ஆசைப்பட்டுட்டா, நீயும் சம்மதம் சொல்லிட்ட, அப்புறம் எனக்கு என்ன, கேட்குறத கொடுத்துருவோம்.
சரி சரி
அப்படின்னா உங்களுக்கு சம்மதம் தானே?
எங்களுக்கு சம்மதம்.
அப்போ தட்டை வாங்கிக்கிங்க.
சரி சரி, தட்டை மாற்றிக்கலாம்.
இங்க பாருங்க சம்மந்தி, தேதி குறிச்சு சொல்லி அனுப்புறோம். 10 நாளுக்குள்ளே கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வைங்க. வரட்டுமா தம்பி? வர்றேங்க சம்மந்தி.
சரி போயிட்டு வரேங்க.
என்னடா சூர்யா, ஏன்டா டே 10 நாளுக்குள்ள முகூர்த்தம்னு சொல்லிட்டு போறாங்க, நீயும் பேசாம இருக்கியேடா.
அப்பா, எப்படியாவது நாம் கல்யாணம் பண்ணி தான்ப்பா ஆகணும்.
ஐயா, என்னை உங்கள் வீட்டில் ஒருத்தனாக வச்சுருக்கீங்க, அந்த உரிமையில் கேட்குறேன், தப்பாக நினைக்காதீங்க. தகுதிக்கு மீறி கேட்குறது அவங்க நம்மளையோட தட்டி பறிக்கிற மாதிரி. அதே மாதிரி நாம் தகுதிக்கு மீறி செய்கிறது நாம் தரைமட்டத்துக்கு போகிற மாதிரிங்க. ரொம்ப விலை கொடுத்து வாங்குறீங்களே.
டே டே மடையா, என் தங்கச்சி ஆசை தாண்டா என் ஆசையும். அவள் போகிற வீட்டில் என்றைக்குமே கண் கலங்காமல் இருக்குண்டா. அப்படி ஏதாவது கண் கலங்கினா என் உயிரே போயிருண்டா. அவளுக்காக என்ன விலை கொடுத்தோன்னா அவளை கல்யாணம் பண்ணி வைப்பேன்டா. மனமில்லாத வாழ்க்கை மகிழ்ச்சியை தராதுடா.
அண்ணா, அப்படி விலை கொடுத்து வாங்கின மாப்பிள்ளைய என் தலையில கட்டி வைக்கணும்னு நினைக்கிறியே, நீ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாதுண்ணா.
அழாத, நீ என்றைக்குமே கண்ணீர் விடக்கூடாதுமா. நீ சந்தோஷமாக வாழணும், அவ்வளோதான். நான் வரேன்.
மாமா.
என்னம்மா சந்திரா இந்த நேரத்தில் வந்திருக்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை மாமா. நிசாந்துக்கு கல்யாண விஷயமெல்லாம் பேசி முடிச்சாச்சு. மண்டபத்துக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கணும். பகல நீங்கள் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க, அதனால ராத்திரியில் ஃப்ரீயாக இருப்பீங்களே, அதனால தான் மாமா உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சந்திரா என்னது, தள்ளிப்போ. சரி, செக் எடுத்து கையெழுத்து போட்டு தரேன்.
மாமா, நான் வரும்போதே செக் புக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையெழுத்து போடுங்க
செக் கொண்ட.
மாமா.
சந்திரா, சந்திரா என்னாச்சு, தள்ளிப்போ. இதில் இது பிளான் செக்கு, தேவையான அளவுக்கு பணத்தை ஃபில் பண்ணிக்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டுக்கிட்ட வந்து வரதட்சணை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் நீங்களும் எதுவும் கேட்கக்கூடாது. என்ன?
சரிங்க மாமா. நீங்கள் சொன்ன மாதிரியே பொன் வீட்டில் ஒரு ஒத்த ரூபா கூட நாங்கள் வரதட்சணை எதுவுமே கேட்கல மாமா.
மாமா, அது வந்து மாமா, அது வந்து
சந்திரா, என்னது என்னாச்சுமா? இன்னும் மயக்க மாதிரி ஒரே மாதிரி இருக்க?
ஆமா மாமா, மயக்கம்தான் மாமா. இது அந்த மாதிரி மயக்கம் மாமா. மாமா மாமா, முன்ன மாதிரியெல்லாம் உங்க தம்பினால ராத்திரியில ஒண்ணுமே பண்ண முடியல மாமா. நீங்க தான் மனைவி இல்லாம தனியா இருக்கீங்களே. அது இல்லாம கட்டான உங்க உடம்ப என்னை கட்டி பிடிச்சி சூடத்துக்கிறதுல என்ன மாமா தப்பு? என்னை கட்டி பிடிச்சிக்க மாமா.
சந்திரா, என்னது மருமகளை எடுக்க போற வயசுல உனக்கு அடுத்த ஆம்பளையோட சுகம் கேக்குதா உனக்கு?
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? உடலுறவுக்கு வயசு எது மாமா? அது இல்லாம ரொம்ப நாளா நீங்க தனிக்கட்டையாவே இருக்கீங்க. என்னை கட்டி பிடிச்சி சூடேத்துறதுல ஒண்ணும் தப்பு இல்லை மாமா.
சந்திரா, உனக்கு நீ எல்லாம் என்ன குடும்ப பண்ணா காம வீடு பிடிச்சிருக்கு உனக்குலாம்?
என்ன மாமா இது? நான் உங்க தம்பி பொண்டாட்டி தானே. என்கிட்ட நீங்க வரதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைச்சேன். இதெல்லாம் புதுசாவா நடக்குது? எல்லா வீட்லயும் நடக்கிற சம்பவம் தானே. என்னை கட்டி பிடிச்சிக்கோங்க மாமா. வாங்க மாமா, வாங்க மாமா.
தொட்டு பாரு குத்தமில்ல, ஜாதி முல்ல சின்ன புள்ள, காமன் தொல்ல காமன் தொல்ல தாங்கவில்லை மாமா, தொட்டு பாரு குத்தமில்ல.
பலகாரமா சூடாறுது, பரிமாறவா பசியாகுது. பலகாரமா சூடாறுது, பரிமாறவா பசியாகுது.
விருந்திருக்கு எனக்கு முன்னே விரிச்சு விடு ஏலைய கண்ணே. விருந்திருக்கு எனக்கு முன்னே விரிச்சு விடு ஏலைய கண்ணே.
இது போதுமா வேணுமா உன் பசி ஆறுமா?
வேணும் வேணும் வேகம் தீராதம்மா.
தொட்டு பாரு குத்தமில்லை. நடுராத்திரி பயமாகுது,
துணையாகவா குளிராகுது.
நடுராத்திரி பயமாகுது,
துணையாகவா குளிராகுது.
விறுவிறுன்னு இறங்குதையா விளைஞ்ச மனம் கிறங்குதையா. விறுவிறுன்னு இறங்குதையா விளைஞ்ச மனம் கிறங்குதையா.
விளையாடவா கூடவா வேடிக்கை காட்டவா.
ஆத்தா ஆத்தா பார்த்தா போதாதையா,
தொட்டு பாரு குத்தமில்ல. ஜாதி முல்ல சின்ன புள்ள காமன் தொல்ல.
காமன் தொல்ல தாங்கவில்லை மாமா, தொட்டு பாரு குத்தமில்ல.
என்னது ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு. தான் தம்பி பொண்டாட்டியாச்சுன்னு பார்க்குறேன், இல்லை மாரியம்மனுக்கு வெட்டி பலி கொடுத்துருவேன், ஜாக்கிரதை.
இங்க பாருங்க, தம்பி பொண்டாட்டிக்கிட்ட போற தப்பு இல்லைன்னு நினைச்சேன். செக் புக்கில் கையெழுத்து போடுங்க, போயிடுறேன். ஒன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ சொல்ற முடிவா கேட்டுங்க. ஒன்று, பத்திரத்தை என் பேர்ல மாத்தி வைங்க, இல்ல உங்க பொண்ணை என் தம்பிக்கு கட்டி வைங்க. இதுல ஏதாவது மாற்றம் வந்துச்சு உங்க பொண்ணு வாழா வெட்டி தான். அத ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
என்னங்க ஐயா கூப்பிட்டீங்களா?
தொண்டையெல்லாம் வறண்டு போச்சுப்பா, ரொம்ப வலிக்குது. கல்யாண வேலை பாரு, எல்லாம் வேலை ஃபுல்லாக இருக்கு. நீ போய் ஒரு டம்ளரில் தண்ணி கொண்டு வாப்போ.
சரிங்க.
ஏன் முருகா, இந்த பீரோ கட்டில் இதெல்லாம் இந்த என்ன கிடையாது? நம்ம சித்தூர் முருகன் கடையிலேருந்து எடுத்து வந்துட்டியா? அப்புறம் நம்ம எடப்பாடியில் துணி கடையில் துணியெல்லாம் ஆர்டர் பண்ணி கொடுத்தோமே, அதெல்லாம் காரில் எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னாங்களே, எடுத்து வச்சியாப்பா?
எடுத்து வச்சுருங்கய்யா, பின்னாடி ஹாலில் தான் இருக்குங்க.
சரி சரி. ஆமாம், வேறு எதுவும் விட்ட மாதிரி தெரியுதே. சூர்யா வாப்பா.
அப்பா.
ஆமாம், அந்த லிஸ்டெல்லாம் கூட சரி பார்க்கணும்.
அப்பா, டே முருகா, போய் கார்ட்டு கீழே ஒரு சூட் கேஸ் இருக்குது, போய் எடுத்துட்டு வா. பாத்ரா ஜாக்கிரதை, நகையெல்லாம் இருக்குது. அப்பா முதல்ல இந்த லிஸ்ட்டை கிளியர் பண்ணுங்கப்பா. அப்பா எப்படியோ ஒரு வேலையாக எல்லாம் முடிஞ்சுது.
இந்தாங்க ஐயா.
போய் இந்த பேக்கை பீரோவில் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்த பீரோவில் வச்சுட்டு பூட்டி சாவி எடுத்துகிட்டு வா போ.
சரிங்கய்யா.
முருகா, சூர்யா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொண்டு வாப்பா, வெளியில் போயிருக்கான்ல.
அப்பா விடுங்கப்பா, எத்தனையோ கஷ்டம், அதில் ஒரு கஷ்டம் தானே இது.
ஆமாப்பா, லிஸ்டெல்லாம் சரியாக இருக்கு. ஆனால் அந்த வரதட்சணை பணத்துக்கு என்னப்பா பண்ணுறது?
அதுக்கு தான்ப்பா நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். சரி அதை விடுங்க, நம்ம அரிசி மூட்டையெல்லாம் என்னாச்சு?
ஏண்டா ஏண்டா பேசி மறைக்கிற? அரிசி மூட்டையை நீ தாண்டா கொண்டு வந்து போட்ட. ஏண்டா டேய், அந்த வரதட்சணை பணத்துக்கு என்னதாண்டா பண்ணியிருக்க? அதுக்கு தான் சொல்கிறது, பெரியவங்க சொன்னால் கொஞ்சமாவது மனசில் வச்சுக்கணும்னு. கிழவன் பேச்சு கிண்ணாரனுக்கு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏண்டா ஏண்டா டேய், நம்ம தகுதிக்கு மீறி நம்ம பண்ணுறமேடா, அதை கொஞ்சமாக நினச்சி பார்த்தியாடா? உனக்காக என்னென்னலாம் கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சேன், இருந்தாலும் விற்காதெல்லாம் விற்று அவளுக்கு செஞ்சு வச்சிருக்கேடா.
அப்பா நீங்கள் அழாதீங்கப்பா, எப்படியாவது நான் சமாளிச்சுக்கிறேன். அவள் கல்யாணத்தை நான் பண்ணி வச்சிடறேன்ப்பா. போய் வேறு வேலையை பாருங்கப்பா.
டேய், பிள்ளையை பெற்றவன் எப்படா நிம்மதியாக இருக்க முடியும்? ஏண்டா நாளைக்கு அந்த பிள்ளை மணப்பந்தல் உட்கார வச்சுக்கிட்டு 10 உரம்பரைக்கு மத்தியில் வரதட்சணை பணத்தை குடுன்னு கேட்டா நாம் எங்கடா போகிறது? அப்புறம் நம்ம மானமும் போயிடும், அந்த பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டு போயிருண்டா.
அப்பா ஏப்பா என்னை போட்டு இப்படி உலுக்கி எடுக்கிறீங்க? போங்கப்பா, போய் தயவு செஞ்சு கல்யாண வேலையை பாருங்க, போங்க.
சரிடா. டேய் சூர்யா, உன்னை பெத்தவனும் நான் தான்டா. நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு நான் தான்டா இருக்கேன். சரியா? ஏ.
அண்ணா, என்னால தானே உனக்கு எவ்வளவு வேதனையோ. நான் வந்து அப்பவே வேணான்னு சொன்னேன், ஏன்னா கேட்காம இந்த மாதிரி பண்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ நல்லா இருக்கணும், அழாத.